அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு விதித்த இடைக்கால தடையை நீக்கி உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் வந்து விசாரணை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இங்க நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரி தான், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும் அப்படிங்கிற நிலை தான் இங்கே வந்து ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டே வர்றோம், எடப்பாடி பழனிசாமி நிரந்தரமாக ஒரு பொதுச் செயலாளராக வரவே முடியாது. அவருக்கு கிடைக்கிறது எல்லாமே இடைக்காலமாக தான் கிடைக்கும், எப்ப வேணாலும் தட்டி பறிச்சுட்டு போயிடலாம், அது நிலைக்காது அப்படின்னு பல முறை நாங்கள் வீடியோக்கள் மூலம் பேசிக்கிட்டே இருந்தோம். அது இன்னைக்கு நிரூபணமாக இருக்கு. அதிமுகவினுடைய அந்த இரட்டை இலை வழக்கு தொடர்பாகவும் அந்த பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்பாகவும் நடந்த அந்த விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பை வந்து கொடுத்திருக்கிறாங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்துல ஒரு புகார் மனுவை கொடுக்கிறார். அந்த புகார் மனுவில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுக சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுகிறது, அதிமுகவுல உட்கட்சி பூசல் வந்து அதிகமாயிருச்சு, அதிமுகவுடைய வழக்கு வந்து மூல வழக்கு வந்து இன்னும் நிலுவையில வந்து இருக்குது. அப்படி அந்த மூல வழக்குகளை வந்து இன்னும் இறுதி தீர்ப்பு வராத பட்சத்துல அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மனுவுல வந்து குறிப்பிட்டிருந்தாரு. தேர்தல் ஆணையமானது சூரியமூர்த்தியினுடைய மனுவை எந்த விதமான விசாரணையும் நடத்தாம கிடப்புல போட்டுட்டாங்க. உடனே சூரியமூர்த்தி என்ன பண்றாரு, சென்னை உயர் நீதிமன்றத்தை நாடுறாரு. அப்ப அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தேர்தல் ஆணையத்திட்ட நான் பல முறை நான் வந்து புகார் மனு கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, நான் கொடுத்த மனு மீது விசாரணை நடத்த நீங்க ஆணையிடணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்தை நாடுறாரு. இந்த மனு மீது விசாரணைக்கு வரும்போது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்க, சூரியமூர்த்தியினுடைய மனுவை விசாரித்து ஒரு உத்தரவை பிறப்பிங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் நான்கு வார காலங்கள்ல இது விசாரணை நடத்தி நாங்க ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொல்லிடுறாங்க. இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் ஒரு சம்மன் அனுப்பிடுறாங்க. இதுல வந்து ஐயா ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி, கே சி பழனிசாமி, இதே ராம்குமார் ஆதித்தன், புகழேந்தி, சூரியமூர்த்தி எல்லாத்துக்கும் சம்மன் அனுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி தேர்தல் ஆணையமானது எல்லாரையும் வர வச்சு விசாரணை வந்து நடத்துறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து மேலும் ஒரு பதில் மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே எங்களுடைய பதவிக்காலம் இருக்கிற பட்சத்துல நான் தான் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர், எனக்கு தான் இரட்டை இலையும் கட்சியும் சொந்தம் அப்படின்னு சொல்லி அந்த பதில் மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல மேலும் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை நீங்க திரும்ப பெறணும், கட்சியினுடைய கொடி பெயர் சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அந்த பதில் மனுவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தேர்தல் ஆணையத்துல கொடுத்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னு தெரியல, இந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருமோ, இந்த சின்னம் முடங்கிருமோ, நம்ம பொதுச் செயலாளராக இருக்க மாட்டோமோ அப்படிங்கிற பயத்துல ஒரு யூகத்தின் அடிப்படையில சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுறாரு எடப்பாடி பழனிசாமி. சென்னை உயர்நீதிமன்றத்துல அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை வந்து போடுறாரு. அந்த மனு மீது விசாரணை வரும்போது அந்த நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்க நீங்க தடை விதிக்கணும். இந்த ம இந்த மனுவை வந்து தொடுத்தவங்க, இந்த வழக்கை தொடுத்தவங்க எல்லாருமே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க, அவங்களுக்கும் இந்த கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, அவர்களுடைய மனுவை நீங்க தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை விதிக்கிறாங்க. அந்த இடைக்கால தடையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கை விசாரிக்க தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால தடையை விதிக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் உங்களுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணையம் அவர்களுடைய பதில் மனுவையும் தாக்கல் பண்றாங்க. உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய தடையை வந்து நீக்க வேண்டும், இரட்டை இலை தொடர்பான வழக்கை நாங்க வந்து விசாரிக்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியும் அந்த பதில் மனுவை கொடுக்குறாங்க. இடைக்கால தடை கொடுத்த உடனேயே கே சி பழனிசாமி, புகழேந்தி இவங்கெல்லாம் அதே சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே மேல்முறையீடு வந்து செய்யறாங்க. அந்த மேல்முறையீட்டு மனு மீது விசாரணை நடக்குது. இது பிப்ரவரி ஆறு ஏழு தேதிகளில் வந்து விசாரணை வந்து நடந்தது. அந்த விசாரணையிலும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கான ஆதரவு வந்து நீடித்துக்கிட்டே இருக்குது, அதிமுக என்னுடைய தலைமையில தான் இயங்குது, எனக்கான ஆதரவு வந்து அதிகமா இருக்குது, என் தலைமையில தான் அதிமுக இயங்குது, அதனால தேர்தல் ஆணைய அவர்கள் கொடுத்த அந்த மனுவை வந்து நீங்க தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மூத்த மகன் ஓ பி ரவீந்திரநாத் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்கிறாங்க, பெரும்பான்மை தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கும்போது இந்த இடைக்கால தடையை நீக்கணும், தேர்தல் ஆணையம் வந்து இந்த அதிமுக பொதுச் செயலாளர் வழக்கு தொடர்பான அந்த விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாதத்தையும் வைக்கிறாங்க. ஆறு ஏழு தேதிகள்ல வந்து விசாரணை நடத்தி முடிஞ்சு பன்னெண்டாம் தேதி ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு தான் அதிமுகவுடைய தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான தீர்ப்பு. இந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னா, தேர்தல் ஆணையத்துக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்கி அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க.
நீங்க வந்து உட்கட்சி விவகாரங்களை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பு அந்த கொடுத்த அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய அதிமுக முன்னாள் எம்பி ரவீந்திரநாத் அவர்கள் இன்று கொடு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமானது, நீதி நேர்மை வென்றது அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இனிமே எடப்பாடி பழனிசாமி எந்த வகையிலையும் தப்பிக்கவே முடியாது. நாங்க ஆரம்பத்தில இருந்து நாங்க சொல்லிக்கிட்டே வர்றோம், எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்குல சிக்கினார்னா வெளியில வரவே முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே வந்து சட்ட விதிகள் மீறி தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வந்திருக்காரு. இப்ப அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டால் இங்க வந்து மிகப்பெரிய கட்சிக்கு இழப்பு ஏற்படும் சொன்னவர் அதிமுகவின் சின்னமான இரட்டை இலை கையில் இருந்துமே மிகப்பெரிய அளவுல தோல்விதான் கொடுத்திருக்காரே தவிர வெற்றியை எங்குமே கொடுக்கல. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்காரு, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறச்சிருக்கு புறக்கணிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. அதுல நடைபெற்ற விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெறும் ஐயாயிரம் வாக்கு வாங்கி அந்த அதிமுகங்கிற கட்சி தமிழகத்துல இருக்கா அப்படிங்கிற கேள்வி கேட்கிற நிலைமைக்கு உருவாக்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இன்று கொடுத்த நீதிமன்றத்தின் தீர்ப்பு நேர்மைக்கு கொடுத்த தீர்ப்பாக நம்ம பார்க்கிறோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கை ஓங்கும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிகிறது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்டையும் போய் செய்தியாளர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன பதில் அதுதான், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மீண்டும் வெல்லும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது பொருந்தக்கூடிய வார்த்தை தான். எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியாத அளவுக்கு கொடுத்த தீர்ப்பு தான் இன்னைக்கு வரவேற்கத்தக்கது. நன்றி, வணக்கம்.